ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பதிவில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் சனி வக்ர பயிற்சியின் மூலம் என்ன நன்மை உங்களுக்கு நடக்கும், மேலும் என்ன பாதகம் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவில் உங்களுக்காக பல பயனுள்ள தகவலுமே சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க தொடர்ந்து நாம் ரிஷபம் ராசிக்கு சனி வக்ர பயிற்சி என்ன பலன்கள் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது இன்னும் ஒரு வாரத்தில் வரப்போகுதுங்க. மேலும் இதன் மூலம் சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே நன்மை தரும், தீமை தரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு பக்தியில் சனி வக்ர பயிற்சி அப்படின்னா என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இதில் சனி வக்ர பயிற்சி அப்படின்னா சனி பின்னோக்கி வருதல் தாங்க. பயிற்சி பின்னோக்கி வருதுங்க. 139 நாள் பின்னோக்கி வருவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை நாம் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா மற்றவங்களை கவரும் வண்ணத்தில் அழகாக இருப்பாங்க. இவங்க கம்பீரமாக தோற்றமும் நடுத்தரமான உயரத்தையும் கொண்டவங்களாக தாங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இயற்கையாகவே மிகவும் சாதுவாகவும் மிகவும் அமைதியான குணமும் இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சண்டை அப்படின்னு வந்துட்டால் இவங்க கிட்ட சண்டை போட்டு தோற்கடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவும் கடினமாக இருக்குங்க. ஏன்னா இவங்களை நம்பி எந்த விஷயத்தை ஒப்படைச்சாலும் அதில் தனி அக்கறை செலுத்தி அந்த காரியத்தை மிகவும் பொறுப்பாக செய்து முடிக்கிறவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தால் கண்டிப்பாக அவங்க சுயநலமாக கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காதுங்க. அதன் பிறகு ரிஷப ராசிக்காரங்க வந்துட்டு மற்றவங்க கிட்ட பழகுற விதம் எப்படி இருக்கும்னு பார்த்தா ரொம்பவும் இனிமையான குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அடிக்கடி மாறுறது பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஒரே நிலையாக இருக்கிறது தான் அதிகம் இவங்க விரும்புவாங்க. இவங்க வந்துட்டு கற்பனை கோட்டை கட்டி வாழ்கிறதுல ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிறதா நினச்சிக்குவாங்க. கற்பனை கோட்டை கட்டி வாழ்கிறதுல ரொம்பவும் மகிழ்வாக எண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு இவங்களது வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை கண்டு தயங்கவே மாட்டாங்க. அதை எப்படி எதிர்த்து போராடுனா அதில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்கக்கிட்ட எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்குங்க. இவங்களுக்கு சற்று சிக்கனம்ங்கிறது இவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. அதன் பிறகு நண்பர்களோட நெருங்கி பேசினா ஓரளவு ரகசியத்தை மனதிலேயே வைத்து கொண்டு தான் இவங்க வந்துட்டு அவங்களோட சொல்கிறதையே வந்து பாதி தான் சொல்லுவாங்க. ரிஷபராசிக்காரங்கள்ட்ட வந்துட்டு காதலில் கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்கங்க. காதலில் விழ வைக்கிறதுல கில்லாடின்னு கூட சொல்லலாம் இவங்கள. இவங்க வந்துட்டு இவங்களோட காதல் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா உண்மையானதாக இருக்குங்க. ரொம்பவும் தூய்மையானது, அன்பாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்த்தா, ரிஷப ராசியில் இருக்கவங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது மிகவும் அக்கறையான ஒன்றா பார்ப்பாங்க. இவங்களுக்கு திருமணம் ஆனதுமே திருமண வாழ்க்கையை தம்பதியினர் ஒற்றுமையுடனும் அன்பாகவும் பழகி மன வாழ்க்கையை இவங்க இன்பமாக அனுபவிக்கிறவங்களா தாங்க இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் வந்துட்டு கன்னி ராசிலையோ மகர ராசியிலோ பிறந்தவங்கள் வந்துட்டு ஜோடி சேர்ந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்குங்க உங்களுக்கு. அதன் பிறகு சிம்மம் கும்பம் ராசியில் இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்துட்டு இவங்க கூட நீங்கள் சேராமல் இருக்கிறதே உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. மேலும் ரிஷப ராசியில் உள்ள இவங்களுக்கு இந்த மாதம் இறுதியில் நடக்க இருக்கும் சனி வக்கர பயிற்சி எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. வக்கர பயிற்சி அப்படின்னு சொன்னாலே ஒரு ராசியில நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதற்கிடையே பின்னோக்கி செல்றது தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசியில இருக்குது பயிற்சி அப்படின்னா அந்த ராசிக்கு மட்டும் இல்லாமல் 12 ராசிக்குமே நல்ல பலன்கள் கெடு பலன்கள் அனைத்துமே கொடுக்கக்கூடியது தாங்க பயிற்சி. இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி என்ன நல்ல பலன்கள் கொடுத்துருக்கு, என்ன பாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இப்படிப்பட்ட சனி பின்னோக்கி நகர்ந்து செல்றது தாங்க வக்கர பயிற்சின்னு சொல்கிறோம். தற்பொழுது வந்துட்டு கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்காருங்க. இவர் வந்துட்டு கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்லும் போது வக்கர பயிற்சி ஜூன் 30ஆம் தேதி முதல் நடக்க போகுதுங்க. அதன் பின் அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்குமே பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறாருங்க. இப்படி கிரகங்களின் மாற்றம் பயிற்சியில் சனி இந்த நகர்வு வைக்கிறதன் மூலம் ரிஷப ராசிக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இதில் இந்த மாதம் நடக்க உள்ள சனி வக்கர பயிற்சியில் வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா கண்டிப்பாக பண வரவு அதிகரித்து காணப்படுங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிற ஒன்று உங்களை நெருங்கவே நெருங்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் பண கஷ்டம் இல்லை நமக்கு ஜாலி அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த வாய்ப்பு சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாருங்க. ஒருவருக்கு ஒருவருக்கு வந்துட்டு எவ்வளவு நன்மை தீமைகள் அவங்க செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க எப்பவுமே சனி பகவான் அவரோட ஆதிக்கத்தை செலுத்துவார். நன்மை செய்தவர்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் செய்வார், தீமை செய்தவர்களுக்கு கண்டிப்பாக தீமை தாங்க விளைவிக்குவார் சனி பகவான். அப்படி பார்க்குற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு பொதுவாகவே இப்போ வந்துட்டு ரிஷபம் ராசிக்கு சனி வக்ர பயிற்சி பண வரவு கொடுக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன நடக்கும்னு பார்த்தா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுங்க. இந்த வயிற்று பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, கிட்னியில் பாதிப்பு, இது எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. மேலும் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு வர நீங்கள் வந்துட்டு சனி வக்கர பயிற்சியில் அவரோட பாதிப்புக்குரிய நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தா, சனிக்கிழமையில் நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் சனீஸ்வர பகவானுக்கு வந்துட்டு இந்த கருப்பு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா அவரோட கெடு பலன்கள் குறைவதற்கு சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கும் இது ஒரு உறுதுணையாக இருக்கும்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் காலை எழுந்தவுடன் சாப்பிட்றீங்க இல்லையா, அப்போ வந்துட்டு ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து காகத்திற்கு வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க.
மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடுங்க. நாங்களும் உங்களுக்காக சனீஸ்வர பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சனி தொடர்ந்துச்சு அப்படின்னா விடாது அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கத்தில் வச்சுருக்காங்க. அந்த வகையில் நாம் பார்த்தா உங்களுக்கு வாகன ஓட்டத்தில் சனி இருக்குங்க. அதனாலலாம் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. தப்பி தவறி கூட வேகமாக சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாதுங்க. அப்படி சென்றால் பெரிய விபத்துக்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கவனம் வண்டி வாகனத்தில் கண்டிப்பாக தேவைங்க. மெதுவாக செல்லணுங்க. ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் கூட சற்று பொறுமையாக கிளம்பி நீங்கள் ரெடியாகி போனீங்களா கரெக்டாக இருக்கும். அவசர அவசரமாக கிளம்பி வேகமாக போனால் விபத்து ஏற்படும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் சொல்கிறோம் வண்டி வாகனத்தை மெதுவாக ஓட்டணும்னு. அதன் பிறகு சனி மூலம் உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும்னு பார்த்தா திருமண வாய்ப்புகள் கிடைக்குங்க. பல நாளாகவே நீங்கள் காத்திருந்திருக்கீங்க, இங்கே பொண்ணு பார்த்துருக்கோம் இன்னும் அமையல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த பயிற்சியின் மூலம் உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வரன் அமையறதுக்கு ஒரு வாய்ப்புமே அமைச்சு தருவார். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னன்னு சொன்னால், இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த பயிற்சி நன்மை தரும் வகையில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக்கும் வாய்ப்பையுமே சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி தருவாருங்க. இதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தா பட்டீஸ்வரர் ஆலயம் சென்று இறைவனை வழிபட்டு நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கிட்டு வருவதன் மூலம் நல்ல பலனை அவர் உங்களுக்கு தருவாருங்க. அரசியலில் இருக்கவங்க எல்லாமே வந்துட்டு ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது வார்த்தைகளை தெரியாமல் விட்டுட்டா கூட பெரிய பிரச்சனைகளும் சிக்கல்லையும் கொண்டு போய் உங்களை விட்டுடும். அதனால வந்துட்டு பதவி பறிப்போகும் வாய்ப்புமே இருக்குது. நீங்கள் அரசியலில் இருக்க ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாமே வாக்கில் சனி இருக்கிறதுனால கவனமாக இருக்கணுங்க. இல்லைன்னா வேலை போகும் இதுவே நடக்கலாங்க. வேலை போகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. சில பேருக்கு எல்லாமே சொத்து விஷயத்தில் ரொம்பவும் ஆர்வமாக இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு சொத்து விஷயம் கண்டிப்பாக சாதகமாக நடக்கவே நடக்காதுங்க. அப்படி நீங்கள் அதை மீறி செஞ்சாலுமே அந்த விஷயத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஏமாற்றம் அடைய நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவும் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. ஏதாவது சொத்து வாங்கினா கூட இப்போ உங்களுக்கு பண வரவு இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, பண வரவு கண்டிப்பாக இருக்குங்க. பணம் வரவு வருது, நம்ம நிலம் வாங்கலாம் வீடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே பத்திரத்தெல்லாம் ஒரு முறைக்கு 2-3 தடவை நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து பார்த்து எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சரி பார்த்துட்டு நீங்கள் கையெழுத்து போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது பதிவு பண்ணணுன்னா கூட எல்லாரோட கையெழுத்தும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த லேண்டை வாங்குங்க, பதிவு பண்ணுங்கள். ஆனால் ரொம்பவும் எச்சரிக்கையாகவும் யோசித்து சிந்தித்து அந்த விஷயத்தில் நீங்கள் இறங்கணுங்க. ஏன்னா சொத்து விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதுனால ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்கிறோம். மேலும் பொருளாதார ரீதியாக பார்த்தா ஒரு பெரிய பண கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு வராதுங்க. நீங்கள் செய்கிற தொழில் விஷயம் இதில் எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பணம் வரவு வருங்க. கொடுத்த இடத்துல கூட இருந்து நீங்கள் கேட்குற நேரத்தில் பணம் கண்டிப்பாக வந்து சேரும். இதன் மூலமாக வந்து கடன்களை அடைக்கிறதுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கடன் தொல்லையாக இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த முறை வரும் வரவுகளை வச்சு கடனை அடைச்சிடலாம். சிறந்து மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு இதுவே ஒரு நல்ல ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கும் இல்லையா?
கடன்களை அடைச்சிட்டாவே மன மகிழ்ச்சியை வாழ்வதற்கு ஒரு ஆதாயம் இருக்கும். மேலும் சொத்து விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.